டீச்சிங்கில் நல்ல பேர் எடுத்திருந்த அஞ்சலி டீச்சருக்கு ரிச் ஸ்டூடெண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். புவர் ஸ்டூடெண்ட்ஸ்னால் பிடிக்கவே பிடிக்காது. ரிச் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு மாதிரியும் புவர் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு மாதிரியும் நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸோட லஞ்ச் எல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் விஜய் மாலினி கூப்பிட்டா அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு அவங்கள விட்டுடுவாங்க. அதுவே புவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகாஷ் பல்லவி அமிர்தா கூப்பிட்டா மட்டும் அவங்கள திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. எப்பயும் அவங்கள அடிப்பாங்க. வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அவங்கள அவமானப்படுத்துவாங்க. ஒரு நாளைக்கு அமிர்தா வீட்டில் சோகமாக உட்காந்துட்டு இருந்தா. அதை கவனிச்ச அம்மா ஷியாமலா அவகிட்ட,
அம்மாடி அமிர்தா, காலேஜுக்கு போகாம இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, என்னமாச்சு?
என்னன்னே தெரியலம்மா, நாளுக்கு நாள் காலேஜ் போகணுன்ற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு.
அது என்னம்மா அப்படி சொல்லிட்ட? நம்ம தகுதிக்கு மீறி உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதுக்கு இந்த வார்த்தையை கேட்கவா?
மம்மி, காலேஜில் எல்லாமே நல்லா இருந்தா தானே என்னால் உருப்படியாக படிக்க முடியும். அங்கேயே சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் இங்கே இருக்கிறேன்னு சொல்கிறேன். இல்லைன்னா நான் காலேஜுக்கு போக மாட்டேன்னா என்ன, அது புரிஞ்சுக்கோங்க.
அமிர்தா அப்படி சொல்லவும் அம்மா ஷியாமலா ஏதோ நடந்திருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப பாசமாக அவ பக்கத்தில் உட்காந்து இப்படி கேட்டாங்க, என்னம்மா ஆச்சு? காலேஜில் ஏதாவது பிரச்சனையா என்ன? ஏதாவது பசங்க கிண்டல் பண்ணுறாங்களா?
மம்மி, என் காலேஜில் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை, எல்லாம் நல்லவங்க தான். ஆகாஷ் பற்றி உனக்கு நல்லா தெரியும், பல்லவியும் நல்ல பொண்ணுன்றதும் உனக்கு தெரியுமே.
அவங்களால இல்லைன்னா அப்போ என்னதான் பிரச்சனை உனக்கு?
மம்மி, பிரச்சனை அஞ்சலி டீச்சர் ரூபத்தில் தான் இருக்கு. என்னால் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. நீங்களும் பல்லவியோட அம்மாவும் அங்கே வந்து நடக்கிறத கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் எங்கள் கஷ்டம் என்னன்னு புரியும் உங்களுக்கு. அவங்க ரொம்ப பண்ணுறாங்க தெரியுமா?
சரிம்மா, அப்போ பல்லவிக்கு கால் பண்ணி அவளை லைன்ல எடு. நான் அவகிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் பேசுகிறேன்.
உடனே அமிர்தாவும் பல்லவிக்கு கால் பண்ணா. காலில் பல்லவியோட அம்மாவும் அமிர்தாவோட அம்மாவும் பேசிக்கிட்டாங்க. அடுத்த நாளைக்கு பல்லவி அம்மா அமிர்தா அம்மா சேர்ந்து காலேஜுக்கு போனாங்க. அங்கே அஞ்சலி டீச்சர் இருந்தாங்க. பாத்ரூம்க்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க அஞ்சலி டீச்சர். அப்போ அமிர்தாவும் பல்லவியும் அங்கே போனாங்க.
இது பணக்கார பசங்க யூஸ் பண்ற பாத்ரூம், உங்களுக்கு கிடையாது.
மேடம், அர்ஜென்ட்டாக யூஸ் பண்ணணும் மேடம், எதுனாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
இங்க பாரு அமிர்தா, உன்கிட்ட 2 ரூபாய் காசு இருந்தா கொடுத்துட்டு இதுக்குள்ள போ, நான் வேண்டான்னு சொல்ல.
என்ன மேடம் இப்படி எல்லாம் பண்றீங்க? வாஷ்ரூம் எல்லாரும் ஃப்ரீயா யூஸ் பண்றது தானே, இப்படி காசு கலெக்ட் பண்றது நல்லதில்ல.
இங்க பாருமா, ஆல்ரெடி எனக்கு லஞ்சம் வாங்குற டீச்சர்னு ஏற்கனவே பேர் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னா நான் ஏன் கவலைப்பட போறேன்? காசு கொடுத்தா மட்டும் போங்க
அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அஞ்சலி டீச்சரை பார்க்கும்போது ஷியாமலாக்கோ பல்லவி அம்மாக்கோ கோவம் வந்தது.
மேடம், இப்போ என்கிட்ட காசு இல்லை மேடம், அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எங்களை அலோவ் பண்ணுங்க. நாளைக்கு காசு கொண்டு வந்து கொடுத்துட்றேன் மேடம், ப்ளீஸ் அப்படின்னு அமிர்தா சொல்லிட்டு இருக்கும் போது சிரிச்சுக்கிட்டே மாலினி கையில் பணத்தோட அங்கே வந்தா. டீச்சர் கிட்ட காசு கொடுத்துட்டு வாஷ்ரூம்குள்ளே போனா. இதை பார்த்து அமிர்தாவும் பல்லவியும் முறைச்சாங்க.
என்ன கோவமா முறைச்சு பார்த்தா மட்டும் வாஷ்ரூம்குள்ள போயிட முடியுமா? போய் காசு எடுத்துட்டு வந்து உள்ள போங்க
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் அமிர்தாவையும் பல்லவியும் தள்ளி விட்டாங்க. அமிர்தா பல்லவி அழுதுகிட்டே அம்மா கிட்ட வந்தாங்க. உடனே ஷியாமலா, பல்லவியோட அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க பிரின்சிபல் ரூமுக்கு போனாங்க.
What happened Pallavi and Amrutha?
Madam, Anjali teacher மேல கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம்.
அஞ்சலியா? என்ன பண்ணாங்க அவங்க?
என்னன்னு சொல்ல சொல்றீங்க மேடம்? நாங்கள் என்ன பண்ணாலும் காசு வாங்குறாங்க, இல்லைன்னா திட்டுறாங்க. ஆனால் பணக்கார வீட்டு பசங்க மட்டும் எது பண்ணாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதோ இப்போ வாஷ்ரூம் போகிறதுக்கு கூட காசு கேட்குறாங்க தெரியுமா? ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் உங்களுக்கு எதுவும் தெரியாது, வாயை மூடிட்டு உட்காருங்க, இல்லைன்னா அடிப்பேன்லாம் சொல்லி மிரட்டுறாங்க மேடம். பயமாக இருக்குது. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சமாளித்தோம் மேடம், முடியாமல் தான் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம்.
ஓகே, அஞ்சலியோட பிரச்சனை வாஷ்ரூம் வரைக்கும் இருக்கு. அவ லஞ்சம் அங்கேயும் வாங்குறான்றத நான் சீரியஸா எடுத்துக்கிறேன். அவளுக்கு சீரியஸான வார்னிங் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க.
வார்னிங் வேண்டாம் மேடம், ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, பனிஷ்மெண்ட் கொடுங்க.
ஓகே ஓகே, நான் கண்டிப்பா ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல கிளாஸ்க்கு போங்க
அப்படின்னு பிரின்சிபல் சொன்னதோ பல்லவியும் அமிர்தாவும் கிளாஸ்க்கு கிளம்பி போயிட்டாங்க. பிரின்சிபல் அவங்க ரெண்டு அம்மா கிட்டேயும் சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரண்ட்ஸும் அங்கேருந்து போயிட்டாங்க. அப்புறம் அஞ்சலி டீச்சரை கூப்பிட்டு விட்டாங்க பிரின்சிபல். அவங்க கிட்ட கோவமா,
What is this Anjali? எவ்வளோ தடவை உன்னை வார்ன் பண்றது, மாற மாட்டியா நீ? மேடம், அது ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நான் என்ன பண்ணாலும் லஞ்சம் வாங்காம என்னால் இருக்க முடியல. இங்க பாருமா அஞ்சலி, உன் மேல ஏற்கனவே எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. லஞ்சம் வாங்குற, பசங்களை போட்டு அடிக்கிறேன்னுட்டு. இதை நான் சீரியஸா உன்கிட்ட வார்ன் பண்றேன், ஒழுங்கா இரு, இல்லைன்னா என்ன நடக்கும்னுட்டு எனக்கே தெரியாது
அப்படி அஞ்சலிக்கு வார்னிங் கொடுத்தாங்க பிரின்சிபல். அதுக்கப்புறம் அஞ்சலி கிளாஸ் ரூமில் போய் கிளாஸ் எடுத்தாங்க. ஆனால் அவங்க பழக்கத்தை மாற்றிக்க முடியாமல் பணக்கார பசங்களை பார்த்தே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமிர்தாக்கும் பல்லவிக்கும் எந்த ஒரு முக்கியத்துவமுமே கொடுக்கல அவங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. குளிர்காலம் வந்தது. பயங்கரமான குளிர், காலையிலயோ சாயந்தரமோ. அந்த குளிரை தாங்க முடியாம நடுங்குனாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும். டீச்சர், எங்களால் இந்த குளிரை தாங்க முடியல, தயவு செய்து ஒரு ரூம் ஹீட்டரை ஏற்பாடு பண்ணுங்க, காசை நாங்களே கொடுக்குறோம் டீச்சர்.
மாலினி, நீ கொடுத்துருவ, ஆனா இந்த புவர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காசு கொடுக்கணும்ல.
நாங்க எதுக்கு மேடம் கொடுக்கணும்? பிரின்சிபல் மேடம் கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணுங்க.
இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பிரின்சிபல் மேடம் கிட்ட எடுத்து போவேணாம், என்ன பண்ணுன்றதை நீங்களே முடிவெடுங்க
அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா மாலினியும் சில ஸ்டூடெண்ட்ஸும் கலந்து பேசி கொஞ்சம் பணம் எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த காசை அஞ்சலி டீச்சர் கிட்ட கொடுத்தாங்க. என்ன செய்யணும்னு சொன்னாங்க.
ஓகே மாலினி, என்ன பண்ணணும்னுட்டு என்கிட்ட சொல்லிட்டீங்களே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இந்த குளிரை நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க.
மேடம், இன்னும் காலேஜ் முடியலையே, டைம் நிறைய இருக்கு. ஏற்கனவே நிறைய சிலபஸ் எல்லாம் பெண்டிங் இருக்கு. அதனால நீங்கள் பாடம் எடுங்க மேடம்.
ஓஹோ, இப்போ என்ன நீயே எனக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குற? எனக்கு எப்போ எதை பண்ணுன்றது நல்லாவே தெரியும். இப்போ யாராவது இருக்கணும்னா இங்கே இருங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கிளம்பி போய்கிட்டே இருங்க
அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி டீச்சர் கிளாஸ் ரூம்லேருந்து வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இதை பார்த்த ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சாங்க. புவர் ஸ்டூடெண்ட்ஸ் அமிர்தா, பல்லவி மட்டும் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த நாள் அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ்க்கு வந்திருந்த போது அவங்களுக்கு நடுவில் ஒரு பெரிய செவுரு இருந்தது. ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ஸ்டைலில் ஒரு ஹீட்டர் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதனால குளிர்லேருந்து அவங்க தப்பிச்சாங்க. ஆனால் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற சைடில் மட்டும் ஹீட்டரே இல்லை. அவங்க குளிரில் நடுங்கிக்கிட்டு பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. மேடம், என்ன மேடம் இதெல்லாம்?
வால் அமிர்தா, தமிழில் செவுருன்னு வாங்க.
மேடம், பார்த்தாலே தெரியுது அது செவுருன்னுட்டு. ஆனால் எதுக்கு இதை கிளாஸ் ரூமில் போட்டிருக்கீங்க?
ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஹீட்டருக்கு காசு கொடுத்தாங்க, அதனால அவங்களுக்கு மட்டும் போற மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்க தான் எந்த காசு கொடுக்கல.
மேடம், அதுக்கு பிரின்சிபல் மேடம் பர்மிஷன் கொடுத்தாங்களா?
என்னோட கிளாஸ் ரூம்ல எல்லாமே என்ன மீறி நடக்காது. பிரின்சிபலோட பெர்மிஷன்லாம் தேவையில்ல, என் பெர்மிஷன் தான் எல்லாத்துக்கும் முக்கியம். முதல்ல அமைதியா இருங்க
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் ரிச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவங்க இருக்க செவுரு சைடு போய் அவங்களுக்கு பாடம் எடுத்தாங்க. அவங்க சொல்லித்தர பாடம் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் காதில் விழலை. மேடம், நீங்கள் என்ன சொல்லி தரீங்கன்னு காதிலே விழலை மேடம். நீங்கள் செவருக்கு அந்த சைடில் போய் சொல்லி தரீங்க, எங்களுக்கு எதுவுமே காதில் விழலை. கொஞ்சம் நடுவில் வந்து சொல்லி கொடுங்க மேடம் ப்ளீஸ்.
பல்லவி, நீ எனக்கு அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. எனக்கு எங்க நிக்கணும்னு நல்லா தெரியும், வாய மூடு
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னதோ பல்லவியும் அமிர்தாவும் குளிர் தாங்க முடியாம திட்டையும் தாங்க முடியாம பிரின்சிபல் கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்ப பிரின்சிபல் அவங்க கிட்ட,
எவ்வளோ சொல்லியும் இந்த அஞ்சலி திருந்தவே இல்லையா? நான் உங்க கூட கிளாஸ் ரூமுக்கு வரேன், கூட வாங்க
அப்படின்னு பிரின்சிபல் அமிர்தாவோடையும் பல்லவியோடையும் கிளாஸ் ரூம்குள்ள போனாங்க. கிளாஸ்க்கு நடுவில் செவரு இருந்ததை பார்த்தா பிரின்சிபல் கடுப்பானாங்க.
What is this Anjali? Madam, குளிரா இருக்குன்னு ஹீட்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் கேட்டதை இந்த மாதிரி ஹீட்டர் அரேஞ்ச் பண்ணதை பத்தி இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவில் எதுக்கு செவுரு போட்டிருக்கீங்க? ஏன் பெர்மிஷன் இல்லாமல் எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க அஞ்சலி? அது மேடம், நான் அவ்வளோ தடவை ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொன்னேன். ஆனால் அவங்க தான் உங்கள் பெர்மிஷன் கேட்டுட்டு எதுவும் பண்ண வேண்டாம், நீங்களே பண்ணிடுங்கன்னுட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணாங்க.
அஞ்சலி டீச்சர் அப்படி சொன்னதும் மாலினி எந்திரிச்சு, மேடம் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் காசு மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம், மற்ற எல்லாம் அஞ்சலி டீச்சர் தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்படி டீச்சர் லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்லி சிசிடிவி கேமராவை காமிச்சா மாலினி. உடனே பிரின்சிபல் அஞ்சலியை அவங்களோட ரூம்க்கு கூப்பிட்டாங்க. சிசிடிவி கேமராவை செக் பண்ணாங்க. அதில் மாலினி கிட்டேருந்து லஞ்சம் வாங்கியிருந்தாங்க அஞ்சலி டீச்சர். உடனே அவங்கள ஸ்கூலை விட்டே வெளியே அனுப்புனாங்க. அஞ்சலி டீச்சரும் ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்தாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம வந்தாங்க.
இவங்க அமிச்சா எனக்கு என்ன நிறைய ஸ்கூல்ல வேலை கிடைக்காதா என்ன
அப்படின்னு நினைச்சாங்க அஞ்சலி டீச்சர். வெளியே வந்து சும்மா இருக்கக்கூடாது, அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இந்த ஸ்கூலே ஒரு வழி ஆக்கணும்னுட்டு அவங்க முடிவெடுத்தாங்க. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க இருப்பாரு. கெட்டது நினைச்சா கெட்டது தான் நடக்கும். அது என்னைக்காவது அவங்களுக்கு உணர்த்துவாரு அந்த கடவுளே. நல்ல பணக்காரனான ராமையா அவரோட பொண்ணுங்களுக்கு மட்டும் செலவு பண்ணவே மாட்டாரு. இதே நினைச்சுதான் அவங்களோட மனைவி சாவித்திரியும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு,
என்ன சாவித்ரி, ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னாச்சு? என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்ன?
ஆமாங்க, நானும் ரொம்ப நாளா உங்ககிட்ட பேசணும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்களும் உங்க பொண்ணுங்களும் தான் எப்பயும் பிஸியா இருக்கீங்க. உங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கைய பத்தி தான் எப்பயும் யோசனை. பெரியவ வெண்ணிலா, சின்னவ ஹாசினிக்கு நீங்கன்னா புயிரு. எப்பயும் நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் எதுக்கு வேற உங்ககிட்ட வந்து ஏதாவது சொல்றதுக்கு?
இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாம்? முதல்ல நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அத சொல்லு.
ஏங்க, அதுக்கு இல்லைங்க, நிறைய பணம் இருக்கு. ஆனா ஏன் குழந்தைங்களுக்கு நீங்க செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஓ, இதுதானா? இது சின்ன விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு நீ இவ்ளோ மண்டைய போட்டு குழப்பிக்கிற?
என்னங்க, உங்களுக்கு இது சின்ன விஷயம்தான், ஆனா எனக்கு தான் இது பெரிய விஷயம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரச்சனையா ஆக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான், வீடு ரெண்டாயிடும். அப்புறம் பேசலாம், பொண்ணுங்க வராங்க பாருங்க, அவங்கள முதல்ல கவனி
அப்படின்னு அவங்கள நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க ஹாசினியும் வெண்ணிலாவும் வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து பொறிச்சு போனாரு ராமையா. பொண்ணுங்களும் அம்மாவை பார்க்காம அப்பா கிட்ட தான் வந்து நின்னாங்க. அவங்க கிட்ட,
என்னம்மா அம்மான்னு ஒருத்தி இருக்கேன்றது உங்க ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்ல மறந்துட்டீங்களா?
இப்ப எதுக்கு குழந்தைங்களை வந்தது வராதமா இப்படி கேக்குற?
ஏங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க. நீங்களா இவங்கள 10 மாசம் சுமந்து பெத்தீங்க? நான் தானே பெத்தேன். இவங்களுக்கு நாளைக்கு குழந்தை பிறக்கும் போது என் அருமை தெரியும்
அப்படின்னு சாவித்திரி அம்மா புலம்பிக்கிட்டு இருக்கும் போது உடனே ஹாசினி வெண்ணிலா ரெண்டு பேரும் அவங்கள சமாதானப்படுத்தி சாவித்திரிய சிரிக்க வச்சாங்க. அம்மா, உன் கூட தானம்மா நாங்க விளையாடுறோம், வேற யார் கூட? நீ என் தங்க அம்மா, நீ என்னோட வெள்ளி அம்மாமா.
இது என்ன பைத்தியமோ புரியல. பெரியவளுக்கு எப்பயும் தங்கத்து மேல பைத்தியம், சின்னவளுக்கு வெள்ளி மேல பைத்தியம், என்னவோ.
அம்மா, ஏமா அப்பா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லி டென்ஷன் ஆக்குற? உனக்கு இது பிடிச்சிருக்கா என்ன? அப்பாவை தான் டென்ஷன் ஆக்குற எப்ப பார்த்தாலும். அப்பா, இந்த தடவை என் பர்த்டே வருதுல, இந்த தடவை எனக்கு நல்ல நகை செஞ்சு கொடுங்க.
வெள்ளி நகை தானே வேணும், எனக்கு தெரியுமா.
ஆமாப்பா.
ஆனா ஹாசினி, நான் சொல்றத நல்லா கேளு. இப்ப என் வியாபாரத்துல பெரிய நஷ்டம் வந்துருச்சு. என்னால பெருசா எதுவும் சம்பாதிக்க முடியல இந்த நேரத்துலமா. அத நீ புரிஞ்சுக்கோ.
என்னங்க, என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்க கிட்ட ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பொண்ணுங்களா நீங்க கிளம்பி காலேஜ்க்கு போங்க, உங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன்.
சாவித்ரி, நான் சொல்றத நம்பு. இந்த விஷயத்த நான் உன்கிட்டயே சொல்லல. பொண்ணுங்க எல்லாம் இன்னைக்கு இங்க தானே இருக்காங்க. உங்ககிட்ட நிறைய விஷயங்களை நான் சொல்லணும், கொஞ்சம் கேளுங்க
அப்படின்னு சொல்லிட்டு ராமையா கொஞ்சம் சோகமா உட்காந்தாரு. கொடுக்கறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா வெண்ணிலா ராமையாக்கு. தண்ணி குடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் பரபரப்பா இருந்த வீடு ராமையா இப்படி உட்காந்துருக்கத பார்த்து அவங்களும் என்னவோ ஏதோன்னு பதறி போனாங்க.
என்னங்க, எப்படிங்க இந்த மாதிரி ஆச்சு? நீங்க வியாபாரத்துல ரொம்ப நல்லா பண்ணுவீங்களே, திடீர்னு எப்படி நஷ்டம் ஆச்சு? ஏதோ ஜோக் அடிக்கிறீங்கன்னு நினைச்சா சீரியஸாவே சொல்லியிருக்கீங்க போல இருக்கே. இது வரைக்கும் நான் உங்களை இப்படி பார்த்ததே இல்லை.
சாவித்ரி, இவ்வளோ நாள் என் மேல எந்த தப்பே இல்லாம ரொம்ப நியாயமா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான். அவனை நம்பி நான் நிறைய விஷயம் இன்வெஸ்ட் பண்ணதுல எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. அவனாலதான் இப்போ இந்த நஷ்டத்துக்கு நான் ஆளாயிருக்கேன். இவ்வளோ நாளா இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாம உள்ளுக்குள்ளே பூட்டி வச்சிருந்தேன். உங்ககிட்ட சொல்ல வேண்டாமேன்னுட்டு நினைச்சேன். சொன்னா நீங்க எல்லாரும் வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு வேற வழியே இல்ல, சொல்லிதான் ஆகணுன்ற நிலைமையில சொன்னேன்.
அப்பா, இவ்வளோ நடந்திருக்கு, எங்ககிட்ட ஒன்று கூட சொல்லலையேப்பா. நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா. எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களேன்னு நாங்களும் அசால்ட்டா இருந்துட்டோம்.
ஏங்க, காசு இல்லாம கஷ்டப்பட்டிருக்கீங்க. நண்பன் செய்த துரோகத்தை நினைச்சு நீங்க இப்படி வருத்தப்பட்டிருக்கீங்க. இவ்வளோ நடந்ததை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேங்க. ஏன் நான் உங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டேன்னுட்டு நினைச்சிட்டீங்களா? அவ்வளோதானா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க
அப்படின்னுட்டு சாவித்திரி அழ ஆரம்பிச்சாங்க. சாவித்திரியை பார்த்ததும் வெண்ணிலா ஹாசினி கூட அழக வந்தது. அவங்கள பார்த்த ராமையா,
ஐயோ, நீங்க எல்லாம் தெரிஞ்சா இப்படி அழுவீங்கன்னு தான் நான் இவ்வளோ நாள் சொல்லாமே இருந்தேன். அதுக்காக தான் மூடி மறைச்சேன். ஆனா பாருங்க, நான் நினைச்ச மாதிரியே இன்னைக்கு நீங்க தெரிஞ்சதும் அழறீங்க. இதுக்காக தான் நான் சொல்லாம இருந்தேன். இப்ப சொல்லிட்டேனே.
ஏன்பா உங்களுக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும், அப்படிப்பட்ட என்கிட்ட கூட நீங்க சொல்லலைல?
அதுதானம்மா அப்பாவோட கடமை. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் குழந்தைங்க கிட்ட காட்ட மாட்டோம். எங்களுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுப்போம். எங்க குழந்தைங்களோட சந்தோஷம் தானம்மா எங்களுக்கு முக்கியம். ஒரு அப்பாவா என் கடமைய நான் கரெக்டா தானே பண்ணிருக்கேன். நீங்க சந்தோஷப்படணும், சந்தோஷமா எந்த குறையும் இல்லாம இருக்கணும். அதுதாம்மா எனக்கு வேணும்.
அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க அப்பா கிட்ட போய் ஓன்னு அழ ஆரம்பிச்சாங்க. பொண்ணுங்க அழறத பார்த்து சாவித்திரிக்கு கூட பயங்கரமா அழுக வந்தது. அப்பா, என் பர்த்டே பத்தி கவலைப்படாதீங்கப்பா, நான் ஏதோ கேட்க மாட்டேன் அப்படின்னுட்டு பொண்ணுங்க சமாதானப்படுத்தினாங்க அப்பாவை. அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணுங்களும் கிளம்பி காலேஜுக்கு போயிட்டாங்க. சாவித்திரி அம்மா வீட்டு வேலையில பிஸியா இருந்தாங்க. ராமையாவும் அவர் ஃப்ரெண்டை தேடி இங்க அங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்த ராமையாக்கு நெஞ்சு வலி வந்தது. வீட்டிலே விழுந்துட்டாரு. உடனே 3 பேரும் சேர்ந்து வந்து ஓன்னு அழுதாங்க அவரை பார்த்து.
என்னங்க, நீங்க இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல இருப்பீங்கன்னு நான் நினைக்கலங்க. கடவுளே, என் கணவரை காப்பாத்து கடவுளே.
அப்பா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாமா?
அக்கா, யாரையாவது நான் கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாம்மா வேண்டாம். நான் போக போறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. வியாபாரத்துல நஷ்டம், அதுக்கப்புறம் என் நண்பனோட துரோகத்தை என்னால தாங்க முடியல. நீங்க கேட்டதை எல்லாம் என்னால செய்ய முடியலையேன்னு வருத்தமா இருக்கு. அம்மாவை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. நல்லா இருங்கம்மா ரெண்டு பேரும். என்ன நினைச்சு வருத்தப்படக்கூடாது என்னைக்கும். நீங்க ஜாக்கிரதையா இருங்கம்மா.
அப்பா, என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த நேரத்துல எதுக்குப்பா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க இல்லைன்னா நாங்களும் இருக்க மாட்டோம். அப்பா, அப்பா, என்னங்க எங்களை விட்டுட்டு போறீங்களா?
அம்மா ஹாசினி, வெண்ணிலா, உங்க அம்மாவை அழாம பத்திரமா ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. அவளுக்கு நம்ம தான் உலகமே. அவளை பாத்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இந்தாங்க, உங்களுக்காக நான் ஒண்ணு வச்சிருக்கேன். இந்த லெட்டர் எடுத்துக்கோங்க
அப்படின்னு ராமையா அவர் பாக்கெட்ல இருந்த ஒரு லெட்டர் எடுத்து சாவித்திரி கிட்ட கொடுத்தாரு.
சாவித்ரி, பிள்ளைங்களுக்காக என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு எப்பயும் கேட்பல, பெருசா செஞ்சிருக்கேன் ரெண்டு பேருக்கும். வெண்ணிலா, ஹாசினி, உங்க கல்யாணத்தை பார்க்காமயே நான் போறேன். எங்க இருந்தாலும் அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். எப்பயும் நான் உங்க கூடவே தாமா இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்
அப்படி சொல்லிட்டு ராமையா கண்ணை மூடிட்டாரு. ஓன்னு ஒப்பாரி வச்சாங்க சாவித்ரி. ஹாசினி வெண்ணிலா மட்டும் அவங்க அப்பாவை தட்டி தட்டி எழுப்பி பார்த்தாங்க. அவர் இறந்து போயிட்டாரு. அவரோட இறப்பை தாங்க முடியாம இருந்தாங்க 3 பேரும். அடுத்த நாள் காலையில எல்லாமே முடிஞ்சுது. 3 பேரும் நடந்ததை நினைச்சு அழுதுட்டு இருந்தாங்க. சாவித்ரிக்கு அப்பதான் ராமையா கொடுத்த லெட்டர் ஞாபகம் வந்தது. அதை எடுத்து படிக்கணும்னு நினைச்சாங்க சாவித்ரி. அப்ப அவங்க,
அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, இதுல எழுதியிருக்கத எனக்கு படிக்க புரியல. நீங்க ரெண்டு பேரும் இதுல என்ன எழுதிருக்குன்னு படிங்க.
வெண்ணிலா அவங்க அம்மா கிட்ட இருந்து அந்த லெட்டரை எடுத்து படிச்சா. அதுல ஒரு வீட்டோட அட்ரஸ் இருந்தது.
இந்த மாதிரி அட்ரஸ் பத்தி உங்க அப்பா என்கிட்ட எதுவும் சொன்னது இல்லையேமா.
அப்பா இதுல ஏதோ அட்ரஸ் பத்தி சொல்லியிருக்காருன்னா இங்க ஏதோ இருக்குன்னு தானமா அர்த்தம். ஒரு தடவை போய் பார்க்கலாம். ஆமாக்கா, நம்ம போய் பார்க்கலாம். அம்மா, ஒரு தடவை போலாமா?
ஆ சரி, வாங்க போலாம்.
அப்படி 3 பேரும் சேர்ந்து ராமையா கொடுத்திருந்த அட்ரஸ் கிட்ட போனாங்க. பார்த்தா அது ஒரு வீடு. அதுல சாவித்திரி இல்லம்னு எழுதியிருந்தது. அங்க ஒருத்தர் இருந்தாரு. இவங்கள பார்த்ததும் இவரு அவங்களுக்கு நமஸ்காரம் சொன்னாரு.
வணக்கம்மா. ஐயாவோட இறப்புக்கு நான் வந்திருந்தேன். நீங்க ரொம்ப அழுதுட்டு இருந்தீங்க. அதான் என்னால உங்ககிட்ட அப்ப எதுவும் பேச முடியல.
இந்த அட்ரஸ் அப்பா தான் கொடுத்தாரு. இது யாரோட வீடு?
இது உங்களோட வீடுதாம்மா. உங்களுக்காக தான் ஐயா பார்த்து பார்த்து கட்டினாரு. இருங்க, நான் திறந்து விடுறேன், போய் பாருங்க
அப்படின்னு அவர் அந்த வீட்டு கதவை திறந்து விட்டாரு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க 3 பேரும். நல்லா பெரிய வீடு. ஆளாளுக்கு ஒரு பெட்ரூம் வேற இருந்தது. வெண்ணிலா அவளோட ரூம்குள்ள போனா. ஹாசினி அவ ரூம்குள்ள போனா. பார்த்தா வெண்ணிலாக்கு அவளோட ரூம்ல அழகான ஒரு தங்க பாத்ரூமை ரெடி பண்ணி கொடுத்திருந்தாரு அவங்க அப்பா. ஹாசினிக்கு அவளோட ரூம்ல வெள்ளி பாத்ரூமை ரெடி பண்ணி கொடுத்திருந்தாரு அவங்க அப்பா. 2 பேருக்கும் சந்தோஷம் தாங்கல. உடனே அவங்க அம்மா கிட்ட வந்தாங்க. அம்மா, என் ரூமை பாத்தீங்களா?
அம்மா, ஏன் ரூம்ல பாத்தீங்களா?
ஆ, பார்த்த பார்த்த. அவர் தான் சொன்னார்ல, நான் இல்லைனாலும் உங்களுக்கு நல்லது தான் நான் செய்வேன்னு. அப்பா உங்களுக்காக தான் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு.
சாவித்ரி, ஹாசினி, வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும்போது வாட்ச்மேன் அங்க வந்தாரு. ஒரு பெரிய சாக்கு மூட்டையை எடுத்துட்டு வந்தாரு. அதுல ஒரு லெட்டரையும் வச்சிருந்தாரு அந்த வாட்ச்மேன்.
என்னப்பா மூட்டை இது? இதை யாரு கொடுக்க சொன்னா?
அது இந்த மூட்டையை ஒருத்தர் கொடுக்க சொன்னாரு. இதுல இருக்க லெட்டரையும் படிக்க சொன்னாருமா.
அப்படின்னு அந்த வாட்ச்மேன் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. லெனிலா அந்த லெட்டரை படிச்சா. நான் என்னோட நண்பனுக்கு துரோகம் பண்ணிட்டேன். அவன்கிட்ட இருந்த காசை திருடிட்டு நான் ஓடிட்டு போயிட்டேன். இப்போ என் முகத்தை காட்டி மன்னிப்பு கேட்க முடியாத அளவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். நான் எடுத்துட்டு போன காசை இதில் வச்சிருக்கேன். என்னை மன்னிச்சு இந்த காசை எடுத்துக்கோங்க அப்படின்னு வெண்ணிலா அந்த லெட்டரை படிக்கும் போது சாவித்ரி ஓன்னு அழுதாங்க. ஹாசினியும் அழுதா. சாவித்திரியை ரெண்டு பொண்ணுங்களும் சமாதானப்படுத்தினாங்க. அம்மா அழாதீங்கம்மா, அப்பா அவர் இல்லைனாலும் நீங்கள் அழக்கூடாது, உங்களை அழாம பார்த்துக்கணும்னு எங்ககிட்ட சொல்லியிருக்காருல்லம்மா, நாங்கள் பார்த்துப்போம்மா, அவர் இல்லைனாலும் நமக்கு எல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னுட்டு மூணு பேரும் அவங்க அப்பாவை நினச்சி அவர் அவங்களுக்கு செஞ்சதை நினச்சி ரொம்பவும் பெருமைப்பட்டாங்க. வெண்ணிலா அவளோட தங்க பாத்ரூமை நினச்சி சந்தோஷப்பட்டா. ஹாசினி அவளோட வெள்ளி பாத்ரூமை நினச்சி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. இப்படி அப்பா நமக்காக செஞ்சிருக்காங்களே நினச்சி ரொம்ப ரொம்ப நன்றியோட இருந்தாங்க அவங்க அப்பாவுக்கு. மூணு பேரும் சேர்ந்து ஒத்துமையாக சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க அப்பா பேர்ல நிறைய நல்ல காரியங்களை செஞ்சாங்க. இவங்களும் நல்லா இருந்தாங்க.